ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருங்கை மரத்துக்கு பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன பூச்சிக்கொல்லினா யூபிஎல் பிராண்டை சேர்ந்த PHOSKILL அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி தான். இதில் வந்து monocrotophos thirty six percentage S L ஃபார்மெட்டில் இருக்குது. இது நிறைய பிராண்டில் வேறு வேறு பெயர்களில் இருக்குது. எல்லாமே மோனோ அப்படிங்கிற பேரில் மேக்ஸிமம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. வேறு பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம வந்து இது பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு எம்எல்குள்ளே எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து நம்ம ஒரு பதினோரு லிட்டர் தண்ணிக்கு கணக்கு பண்ணி சரியாக எடுத்திருக்கோம். பதினோரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு நாலு முருங்கை மரத்துக்கு ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இப்போ இந்த முருங்கை மரத்துக்கு வந்து நம்ம எதுக்கு இது ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா, முருங்கை மரத்தில் லீஃப் மைனர்னு சொல்லக்கூடிய இலை துளைப்பான், அப்படி இல்லைன்னா இலையில் வந்து சுரங்கம் போன்று தோன்றும். இது வந்து எதனால் எப்படி நடக்கும்னா, ஒரு அந்து பூச்சி வந்து இந்த மாதிரி முட்டைகளை விட்டு போயிடும். அந்த முட்டைகள் வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் சிறு சிறு புழுக்களாக இருக்கும், அதாவது லார்வாஸாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த புழுக்கள் எல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா, இலைகளில் இருக்கக்கூடிய அந்த க்ரீன் லேயரை மட்டும் சரியாக அந்த பச்சை தன்மையை மட்டும் அப்படியே அரித்து அரித்து உண்ணு மேலே வந்து அந்த ஷீல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கவர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கோட்டிங்கை வந்து அப்படியே விட்டுட்டு போயிடும். இது வந்து நம்ம பார்க்குறதுக்கு எப்படி தெரியும்னா, ஒரு புழுக்கள் ஊடுருவி போன மாதிரி தெரியும். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி முருங்கையை பற்றி போட்டிருந்த வீடியோலேயே தெளிவாகவே இமேஜோட டிஸ்பிளே பண்ணியிருப்போம். அந்த வீடியோட லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதே மாதிரி நம்ம இந்த PHOSKILL மருந்தை பற்றி முழு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அந்த வீடியோவையும் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதே மாதிரி நம்ம வந்து எதுக்கு இந்த PHOSKILL மருந்தை முருங்கைக்கு ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா, முருங்கையில் வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த லீஃப் மைனர்னு சொல்லக்கூடிய இந்த புழுக்கள் தாக்குதலுக்கும், இது இல்லாமல் பட்வாம்னு சொல்லக்கூடிய முருங்கையில் ஏற்படக்கூடிய மொட்டுப்புழு தாக்குதலுக்கும். இந்த மொட்டுப்புழு வந்து என்ன பண்ணுன்னா மொட்டுக்களெல்லாம் அரித்து உண்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ பூக்கள்லாம் நல்லாவே பூத்துருக்கு. நம்ம இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மொட்டுப்புழுவோட தாக்குதல் வந்து புழுக்கள் இருந்துச்சுன்னா அழிஞ்சிரும். ஒருவேளை இல்லை அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இது வந்து ப்ரொடெக்ஷன் மாதிரி ஒர்க் ஆகும், அதாவது இனிமேல் வராமல் பார்த்துக்கும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரை இந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து முருங்கை மரத்தில் இருக்கும். இந்த மாதிரி புழுக்களுக்கு நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணாமல் இருந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத வந்து நம்ம லாஸ்ட்டில் காட்டுறோம். வீடியோவோட எண்டில் வந்து நம்ம இன்னும் ஒரு சின்ன கிளிப் எடுத்திருப்போம், அதில் வந்து நம்ம தெளிவாகவே காட்டியிருப்போம். அதுக்கு முன்னாடி முருங்கை மரத்துக்கு வந்து நம்ம எந்த ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணாலுமே நைட்டு தான் ஸ்ப்ரே பண்ணணும். எதனால் அப்படின்னா, முருங்கை மரத்தில் இந்த புழுக்கள் தாக்குதல் ஏற்படுத்தக்கூடிய அந்த பூச்சி வந்து ஈவினிங் டைம் தான், அதாவது நைட் டைம் தான் அதிகப்படியான அளவில் முட்டையிடும். இது இல்லாமலும் ஏ பூச்சின்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சியோட தாக்குதலும் நைட் டைம் தான் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து முருங்கை மரத்துக்கு மருந்து நைட் டைமில் ஸ்ப்ரே பண்ணுற மூலிமா விடியிற வர காற்று அதிகமாக இல்லாத பகுதியாக இருந்துச்சுன்னா மருந்து வந்து காயாது. அப்படி இருக்கும்போது புழுக்கள் பூச்சிகள் வந்து நல்லாவே கட்டுப்படும். அதேமாதிரி நம்ம சொன்ன என் கிளிப் வந்து இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து ஒரு பிஞ்சுமே இல்லை. நம்ம வந்து புழுக்களுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணல. இதுக்கு அடுத்தது இருந்ததில் ஒரு பிஞ்சு இருந்துச்சு. அது வந்து நம்ம ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணோம். அதுவும் அந்த பூங்கொத்தில் ஒரு பிஞ்சு தான் பிடிச்சிது. இது வந்து அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மூணு பிஞ்சு பிடிச்சிருக்கு. அதுக்கு அடுத்து இப்போ தான் பூத்துக்கிட்டு இருக்குது.